காலையில விடிகிறப்போ நம்ம சென்னை முந்தைய நாள் குப்பைகள் இல்லாம தூய்மையா இருக்கிறது தான். அதுக்கு காரணம் இரவு முழுக்க கடுமையாக உழைக்கிற தூய்மை பணியாளராக இருக்கக்கூடிய நீங்க தான். வெயில், மழை, வெள்ளம், புயல்னு இந்த மாநகரம் எந்த பேரிடரை எதிர்கொண்டாலும் அதுல இருந்து மீண்டு வர்றதுல உங்களுடைய பணிதான் மிக முக்கியமாக இருக்கு.
26 வருஷம் கனவு எனக்கு. நீங்க நான் சந்தோஷமா என் வீட்டுல படுப்பேன். முதல்ல பாலை காசிட்டு எங்க சொந்த பந்தத்தெல்லாம் இட்டு போய் நான் காட்டணும். நலவாரி மூலியம் தால்கோ மூலியமா வீடு வந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு.
நாங்கள் வந்து சென்னை மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறோம். சுமித் உபேஜ் கான்ட்ராக்டில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். எங்களை வந்து எல்லா சலுகையும் செய்கிறாங்க. சிஎம் ஐயாவுக்கும் டெப்டி சிஎம் ஐயாவுக்கும் நேரு ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி நன்றி.
ஜூன் 13 துப்புரவு பணியாளர் வேலை செய்கிறோம். இந்த துப்புரவு பணியாளர்கள் எல்லாருமே வந்து இங்கே இருக்கிற வீட்டில் இருக்க ஹவுஸ் கனெக்ஷன் குப்பைகளையும் அப்புறம் இதர குப்பைகளையும் கிளியர் பண்ணுறோம். எங்களுக்கு நலத்திட்ட உதவி பண்ணுற சிஎம் ஐயாவுக்கும் டெப்டி சிஎம் ஐயாவுக்கும் மற்றும் அமைச்சர் நேரு ஐயாவுக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம்.
சென்னையில நைட் டிராவல் பண்றவங்களுக்கு தான் தெரியும், பகலெல்லாம் பிஸியா இருக்கிற இந்த சிட்டியில ஊரே அடங்கின பிறகு ஓய்வில்லாம உழைக்கிறவங்க நீங்க தான். உங்களோட அர்ப்பணிப்பு மிக்க சேவை உணர்வை பார்த்து நான் மட்டுமல்ல, இந்த மாநகரமே நன்றி உணர்ச்சியோடு உங்களை வணங்குது. ஒட்டுமொத்த சென்னை சார்பா உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.